Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் பொரியல் எப்படி செய்ய போகிறோங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குயிக்காக ஃபைவ் மினிட்ஸில் எப்படி டேஸ்டியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு சால்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒன் மினிட்ஸில் வந்து நல்லா வதங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பீன்ஸை சேர்த்துக்கலாம். பீன்ஸை சேர்த்து நல்லா நம்ம வதக்கலாம். பீன்ஸ் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். அது மாதிரி போதுமான அளவு மட்டும் சால்ட்டு போடணும். சாரி, தமிழ்லேயே சொல்கிறேன், உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ரெண்டு பரட்டி பரட்டி வந்து தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு, அப்புறம் மிளகா பொடி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம கலரிக்கலாம்.
இன்னும் டேஸ்ட் கூடுதலாக வேணும் அப்படின்னா நான் தேங்காய் வந்து அரை மூடி திருவி வச்சுருக்கேன், தேங்காவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.